ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. சரி, நம்ம எந்திரிச்ச உடனே பசங்களுக்கு ஏதாவது சூடாக செஞ்சு தரலான்னு சொல்லிட்டு தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. ஆனால் வந்து பாப்பா வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சா. அம்மா நான் எந்திரிச்ச உடனே எனக்கு பிரியாணி வேணும், இன்றைக்கி ஏதாவது செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டா. மக பிரியாணி கேட்டவுடனே அப்பா போய் சிக்கன் எடுத்துகிட்டு வர போயிட்டாரு. சிக்கன் இல்லாமல் எப்படிங்க பிரியாணிக்கு என்ன செஞ்சாலும் சைடிஷ் வந்து சிக்கன் வச்சோன்னா கிரேவியாக செஞ்சோன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சரி பிரீத்தி, நீ ஆசைப்பட்டுட்ட, ஆனால் ஆசைப்பட்டது கிடைக்கணும்னா நீ கொஞ்சம் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னம்மா செய்யணும்னு கேட்டால் தக்காளி வெங்காயம் மட்டும் எனக்கு அரிஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதுவும் ஜாலியாக தாங்க செய்யுது. நான் கூட கஷ்டப்பட்டு இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லிடும்னு நினச்சேன். நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா கண்டிப்பாக அதில் வந்து நம்ம எஃபெக்ட் போட்டு தாங்க ஆகணும். அது நம்ம கைக்கு கிடைக்கிற வரைக்கும் இல்லை, நம்ம அதை வந்து எப்படி முழுக்க நல்ல விதமாக பயன்படுத்துகிறோமோ அது வரைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே பசங்களுக்கு வந்து கஷ்டத்தோட அருமையை சொல்லிக் கொடுங்க. கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி சொல்லிக் கொடுக்காம கஷ்டத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. அது வந்தால் எப்படி சரி பண்ணலான்றதையும் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.